நாங்கள் நெக்ஸ்ட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா இல்லை கேரளா கிளம்பலாமான்னு பார்த்து அதுக்கு தான் அப்படி அப்படி பிளான் யோசிக்கிறோம் அப்படின்னு. சே, என்னம்மா நீ சொல்கிற கிட்னியில் ஸ்டோனுக்கா ரெண்டரை லட்சம்?
அவங்க சொல்லும் போது சே சே இது என்னது ஒரு வேலை, நீங்க அங்க போய் வா சாப்பிடுங்க சரியா போகுன்ற மாதிரி இல்ல பேசுறீங்க.
சே, ரெண்டரை லட்சமா? சே போமா, நீ இது முதல்ல சொல்லக்கூடாதா?
ஆ ஆ
என்னத்த சொல்லணும் இப்போ, என்ன பாப்பா நீ இது வரைக்கும் கேட்கலையா அப்படின்னு உரிமையாக கோபத்தோட கேட்டேன். போனாங்க, அங்கே அந்த கல் வந்துச்சு. பதிமூணு பாயிண்ட் எட்டு சென் எட்டு மில்லிமீட்டர் இருந்தது அந்த கல்.
பதிமூணு புள்ளி எட்டு சென்டிமீட்டர்.
எட்டு, ஆமாம்.
ஓ,
ஆனால் வந்து சுத்தமாக அது ஒரு சொட்டு கூட கரையில. ஏன்னா நாங்கள் போய் அங்கேயே மெஷர்மெண்ட் எடுத்துட்டோம் ஹாஸ்பிட்டலில் போய். ஆனால் அவங்களும் சொன்னாங்க, இது ஏதோ ரொம்ப அதிசயமாக இருக்குது, என்ன பண்ண என்ன அது கேட்டேன்.
மிராக்கிளா இருக்கு.
நாங்கள் சொன்ன இது மாதிரி மெடிசின் கொடுத்தாங்க, நாங்கள் சாப்பிட்டுட்டு என்ன டைம் இல்லை, திருப்பி ஒரு ஒரு டூ டேஸு த்ரீ டேஸ் ஏதோ சாப் கண்டினியூஸாக பண்ண சொன்னாங்க. ஆனால் அது எடுக்கவே இல்லை.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைவருக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா வெங்கடேசையா இருக்காரு. அவங்க அருகில் பார்த்தீங்கன்னாக்க வெங்கடேசையா ட்ரீட்மெண்ட் எடுத்த பீன் அக்கா வந்திருக்காங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, எப்படி முற்றிலுமா குணமானாங்க, எல்லா தகவலும் முழுமையாக இந்த வீடியோ பார்க்கலாம். ஸ்கிப் பண்ண பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கங்க ஐயா.
ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க ஐயா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கேன் ஐயா. ஐயா சொல்லுங்க, அம்மா கேரளாவிலேருந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். இப்போ அம்மாவுக்கு என்ன பிரச்சனை இருந்தது அப்படின்றத அவங்க கிட்ட கேட்கலாம். அம்மா வணக்கம்மா.
எனக்கு ஆக்சுவலி எனக்கு இல்லை பிரச்சனை, என் பொண்ணுக்கு, என் டாட்டருக்கு.
ஓகே,
அவள் வந்து குவைட்டில் இருந்தாங்க, இருக்காங்க, இப்போவும் இருக்காங்க, அப்போவும் இருந்தாங்க.
குவைத்தில் இருக்காங்க.
இங்கே வரும்போதும் ஆக்சுவலி இங்கே வரும்போது நல்லா வந்தாங்க, எதுவும் பிரச்சனை இல்லை.
ஓகே, ம்
இன்றைக்கி கிளம்புறோம். மார்னிங் வந்து ஈவினிங் ஃப்ளைட்டு. மார்னிங் வந்து அவளுக்கு வயிறு வலிக்குதுன்னா ரொம்ப வயிறு ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகிடுச்சி.
சரி,
ஹாஸ்பிட்டல் போனோம். போன உடனே அவங்க ஸ்கேன் எடுத்தாங்க. ஸ்கேன் எடுத்து யூரினில் ஸ்டோன் இருக்குது, கிட்னியில் ஸ்டோன் இருக்குது.
ஓகே.
அது வந்து கிட்னி விட்டு வெளியே வந்து யூட்ரஸுக்கும்
மவுத்தில்
பார்டரில் பார்டரில் மாட்டிட்டு இருக்குன்னு சொன்னாங்களா?
இல்லை யூட்ரஸுக்கும் கிட்னிக்கு நடுவில் அந்த டியூபில் மாட்டி இருக்குது
யூரேட்டர் யூரேட்டர் டியூப்பில்
மாட்டிட்டு இருக்கு.
அப்படின்னாங்க.
ம்
ஓகே ஓகே.
இம்மிடியட்டாக சர்ஜரி வேணும் அப்படின்னாங்க.
ம் ம் two five
டூ பாயிண்ட் ஃபைவ் சொன்னாங்க. Two point five lakhs package சொன்னாங்க சர்ஜரிக்கு.
ஓ ஓகே ஓகே ரெண்டரை லட்சம்.
உடனே ஆமாம், உடனே சரி அந்த டைமில் வந்து ரெண்டரை லட்சம் அந்த டைமில் எடுக்கிறதுக்கும் இல்லைன்னா சர்ஜரி பண்ணாமலே வழியும் இல்லை அப்படின்னா. சரி நாங்கள் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், இன்சூரன்ஸ் இருக்குது அந்த ஹாஸ்பிட்டலில் போகலான்னு கிளம்பி வந்தோம். ஆனால் ஏதோ கடவுள் புண்ணியத்தில் ஒரு நல்ல வழி வந்த ஆட்டோக்காரன் அவங்கள இறக்கி விட்டுட்டு வீட்டுக்கு நாங்கள் வர சொல்லிட்டோம். வந்து வீட்டில் இறக்கி விட்டுட்டு அந்த ஆட்டோக்காரன் திரும்புகிறோம், வண்டி ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு ஒரு ரெண்டு அடி பின்னாடி வந்து கேட்டேன், என்னம்மா பாப்பாவுக்கு பிரச்சனை அப்படின்னு. அப்போ அவளுக்கு நிற்க கூட முடியல, அப்படியே என்ன சொல்கிறது வளைஞ்சு நிற்கிறேன்.
முட்டி போட்டு ம்
நிற்க முடியல, ஸ்ட்ரைட்டாக நிற்க முடியல.
ஓகே.
நாங்கள் சேர் வந்து ஆட்டோலேருந்து இறங்க முடியல, தூக்கி எடுத்து சேரை வந்து ஆட்டோ பக்கத்தில் கொடுத்து சேரில் தூக்கி உட்கார வச்சு கொண்டு வந்து அவ்வளோ வலி துடிக்கிறான்.
ஓ, அவ்வளோ வலி. ஓகே.
அத்தனைக்கு அவன் நர்ஸாக இருக்கிறான், நல்ல நர்ஸு,
நர்ஸு. ஆ.
தேர்ட்டின் இயர்ஸாக அவன் நர்ஸாக இருக்காங்க.
ம்
ரொம்ப நாங்களும் துடிச்சிட்டோம், என்ன பண்ணுறது எது பண்ணுறது, போகிறதுக்கு எல்லாமே பேக் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஈவினிங் ஆறு மணிக்கு ஃப்ளைட்டு, என்ன பண்ணணுன்னு தெரியாமல் நாங்கள் தப்பிச்சுக்கிட்டே இருந்தோம். இந்த ஆட்டோக்கார் வந்து திரும்பி வந்துட்டு கேட்டாங்க, என்னம்மா பாப்பாவுக்கு பிரச்சனை அப்படின்னா. ஐயோ இது மாதிரி கிட்னியில் ஸ்டோனுன்னாங்க, உடனே சர்ஜரி வேணும், அவங்க ரெண்டரை லட்சம் சொன்னாங்க. அதனால வந்து நாங்கள் நெக்ஸ்ட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா இல்லை கேரளா கிளம்பலாமான்னு பார்த்து அதுக்கு தான் அப்படி அப்படி பிளானை யோசிக்கிறோம் அப்படின்னா. சே என்னம்மா நீ சொல்கிற கிட்னியில் ஸ்டோனுக்கா ரெண்டரை லட்சம், சே
அவங்க சொல்லும் போது சே சே இது என்னது ஒரு வேலை, நீங்க அங்க போய் வா சாப்பிடுங்க சரியா போகுன்ற மாதிரி இல்ல பேசுறீங்க.
ரெண்டரை லட்சமா, சே போமா, நீ இது முதல்ல சொல்லக்கூடாதா, என்னத்த சொல்லணும் இப்போ, என்ன பாப்பா நீ இது வரைக்கும் கேட்கலையா அப்படின்னு உரிமையாக கோபத்தோட கேட்டேன்.
ஆ ஆ ம்
என்ன இவ்வளோ தூரம் ஆட்டோவில் கொண்டு வந்துட்டு இவ்வளோ வலியால் துடிக்கிற ஒரு என்ன விஷயம்னு கேட்காமல போயிட்டு இப்போ வந்து ஏன் சொல்ல சே அப்படின்னு சொல்கிறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னா. நான் ஒரு ஃபோன் நம்பர் தரேன், அவருக்கு ஃபோன் பண்ணுங்க, அங்கே போ நீ முதல்ல அப்படின்னா.
ம் ம் ம்
எங்கே போன்றீங்க, என்ன பண்ணும் அப்படின்னா.
ஒரு போன் நம்பரை கொடுத்துட்டு எங்கடா போகணும், நம்ம எங்கேயா போறது
நான் துடிக்கிற துடியிலும் பாப்பா எல்லாருமே நாங்கள் அழுகுறோம், ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகிடுச்சு எங்களுக்கு, ரொம்ப பசங்களும் எல்லாரும் கூட்டம் அழ ஆரம்பிச்சிச்சு. உடனே அவர் சொன்னார், நானே ஃபோன் பண்ணுறேன் இரு, நீ அப்படி இருமா அப்படின்னா. ஆனால் ரொம்ப பழக்கமான ஒரு ஆட்டோக்காரர். அவர் உடனே ஒரு நம்பர் எடுத்துகிட்டு ஃபோன் பண்ணார். ஆனால் யாருக்கு என்னதுன்றது எதுவும் தெரியல. ஐயோ நான் வெளியே கிளம்புறேன். அப்படியாப்பா, உடனே எவ்வளோ நேரத்தில் வருவாங்க அவங்க அப்படின்னா. அப்போ உடனே அவரே கேட்டார், பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன் ஏதோ சொல்லியிருக்காங்க போல, தெரியல என்னோட. என்கிட்ட கேட்டால் நீ வந்து என் பின்னாடி வந்துரு, இல்லாட்டி யாராச்சும் அனுப்பு, நான் முதல்ல போகிறேன் அப்படின்னா. எங்கே போகிறேன்னு எது போகிறேன்னு எதுவும் சொல்லலை. கடைசியில் போகிற வழியில் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், நான் என்ன பண்ணணும், நீங்கள் எங்கேயோ போகிறீங்கன்றீங்க, ஏதோ ஃபோன் பண்ணீங்க, என்ன விஷயம்னு கேட்டதுக்கு, நான் நீ என்னை பின்னாடி அனுப்பு, பசங்களை யாரானா அனுப்பு அப்படின்னா. இவர் போய் இந்த ஐயா வெங்கடேஸ்வர ஐயா கிட்ட போயிருக்காங்க. ஆனால் அவர் என்ன அப்புறம் எல்லாம் தான் தெரியும் எனக்கு, இந்த கல்லெல்லாம் போ, அது என்ன கதை சொல்கிறேன்.
தெரியும்.
போயிட்டு இவர் மாத்திரை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் இளநீருக்கு தா ஒரு பக்கம் இளநீர் வாங்க போயிருக்காங்க, ஒரு பக்கம் இவர் மருந்து வாங்க போயிருக்காரு. யார் இந்த ஆட்டோக்காரன். ரெண்டு இங்கேன்னு நாளை அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா லேட் ஆகுது இல்லை அவ்வளோ தூரம் வர்றதுக்கு. இவர் வாங்கிட்டு வீட்டிலேருந்து கிளம்பு, வைத்தியர் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே ஃபோன் அடிச்சிருக்கேன், நான் கிளம்பிட்டேன்னு. ஆப்போசிட் வழியில் பசங்க போய் அந்த மருந்தை கலெக்ட் பண்ணி ஒரு பக்கம் வந்து இளநீர் வாங்க போயிருக்காங்க. வாங்கிட்டு வந்து கொடுத்துட்ட பிறகு தான் யார் என்னன்னு கேட்குறது. ஆனால் இவரே எனக்கு தெரியல, இவரோட ஃபோன் நம்பரும் எதுவுமே எனக்கு தெரியல.
ஒரு மத்தியானம் தான் எனக்கு ஃபோன் பண்ணி இவரோட நம்பர் கொடுத்தாங்க, ஏதாச்சும் இருந்தால் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசுங்கம்மா அப்படின்னா. சரிண்ணா. ஆனால் அந்த மருந்து கொடுத்த ஒரு டூ ஹவர்ஸில் வலி கம்மியாகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதே மாதிரி ஒரு ஒன் அண்ட் ஒன் ஹவரில் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ கிராஜுவலாக குறைய ஆரம்பிச்சிச்சு வலி. ஓரளவுக்கு நிற்கலாம் படுக்கலான்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து அவர் என்ன சொன்னாருன்னா, திருப்பி இவரே வைத்தியரே ஃபோன் பண்ணார் எனக்கு, என்னம்மா எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டு சொன்னேன். கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு அளவுக்கு நம்ம பார்த்துக்கின்னு நிற்கிற அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு. நீ தைரியமாக கொடுங்க அப்படின்னு. காலையில் இளநீரில் ஒரு மாத்திரை போட்டு பத்து நிமிஷமாக நம்ம அது மறந்துட்டேன் நான், ஊற வச்சு கொடுக்கணும்.
ம்
வடிகட்டிட்டு அந்த தண்ணி மட்டும் கொடுக்க சொன்னாங்க. அஞ்சு ஆப்பிள் வலிக்கட்டாயமும் ஒரு நாளைக்கு சாப்பிடணும், பாக்கி என்ன சாப்பிட்டாலும் பரவாயில்ல. கடுகு புளி அந்த மாதிரி ஏதாவது சின்ன விஷயம் சொன்னாங்க, அதை நான் மறந்துட்டேன் இந்த பிரச்சனையில்.
ம்
ஆனால் அந்த மூணு நாள் மாத்திரை கொடுத்து அவர் சொன்னார், முடிஞ்சு போயிடும், கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி போயிடும்மா, கரைஞ்சிட்டு கடைசியாக வந்துட்டு வெளியே வந்துடும் அப்படின்னு. ஆனால் போகலை. எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. திருப்பி இவளுக்கு லீவ் இல்லை, ரொம்ப பிரச்சனையாயிடுச்சு. சரி இங்கே தான் ரெண்டரை லட்சம் சொல்கிறாங்களே, நம்ம ஊருக்கே போயிடலான்னு ஃப்ளைட்டு புக் பண்ணி நாங்கள் கேரளா போனோம். போகிற வழியில் ஃப்ளைட் இறங்கி இன்னும் கொஞ்சம் தூரம் போன காரில் போகும்போது யூரின் வரணுன்னா போனாங்க. அங்கே அந்த கல் வந்துச்சு. பதிமூணு பாயிண்ட் எட்டு சென் எட்டு மில்லிமீட்டர் இருந்தது அந்த கல்.
பதிமூணு புள்ளி எட்டு சென்டிமீட்டர்.
எட்டு, ஆமாம்.
ஓ,
ஆனால் வந்து சுத்தமாக அது ஒரு சொட்டு கூட கரையில. ஏன்னா நாங்கள் போய் அங்கேயே மெஷர்மெண்ட் எடுத்துட்டோம் ஹாஸ்பிட்டலில் போய். ஆனால் அவங்களும் சொன்னாங்க, இது ஏதோ ரொம்ப அதிசயமாக இருக்குது, என்ன பண்ண என்ன அது கேட்டு.
மிராக்கிளாக இருக்கு.
நாங்கள் சொன்ன இது மாதிரி மெடிசின் கொடுத்தாங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு ஆனால் டைம் இல்லை, திருப்பி ஒரு ஒரு டூ டேஸு த்ரீ டேஸ் ஏதோ சாப் கண்டினியூஸாக பண்ண சொன்னாங்க. ஆனால் அது எடுக்கவே இல்லை. இந்த மூணு நாள் மாத்திரையில் இந்த கல் அஞ்சாவது நாள் வெளியே வந்துருச்சு.
Super super.
ஆனால் அந்த கல் வந்து டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிச்சேன். ஏன்னா நம்ம கொடுக்கும்போது எவிடன்ஸ் அந்த ரிப்போர்ட் எல்லாமே எடுத்துகிட்டு போனோம். இங்கே நாங்கள் ஸ்கேன் எடுத்ததும் அட்மிட் பண்ணணும், அந்த சலன் எல்லாமே எடுத்துகிட்டு போனோம். எடுத்துகிட்டு போய் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு எல்லாமே கொண்டு போயிட்டு அவங்க அந்த ஸ்கே கல் வச்சுட்டு அங்கே மெஷர்மெண்ட் எடுத்துட்டோம்.
ஓ
அங்கேயே எடுத்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க அவங்க ஃபைலில்.
ஓகே ஓகே ஓகே. சொல்லுங்க ஐயா. ஏ ஆ
அதுலேருந்து நான் வந்து எனக்கு என்ன ஒரு சின்ன பிரச்சனை இருந்தாலும் ஃபோன் பண்ணுவாங்க. ஆனால் கரெக்டாக அவர் எனக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, மெடிசின் கொடுப்பாங்க.
ஆ ஆ
ஆனால் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன். ஆனால் வந்து அதை எதுவும் கம்ப்ளீட் பண்ணலை. ஆனால் கூட வந்து அவங்களுக்கு வந்து எடுத்தவங்களுக்கு நல்ல ரிலீஃபு கிடச்சிருக்கு. ஏன்னா எங்கள் அக்கா பையனுக்கு, என் பொண்ணுக்கு, பொண்ணுங்களுக்கு ரெண்டு பேருக்கும்.
உங்கள் அக்கா பையனுக்கு என்ன பிரச்சனை இருந்தது?
அவனுக்கு வந்து கிரியாட்டின் லெவல் அதிகம், தைராய்டு பிரச்சனை, நிறைய பிரச்சனை அவனுக்கு இருக்குது.
ஓ,
அதுக்கு அடுத்து அதெல்லாம் ஒரு அளவு.
ஆ, இதெல்லாம் சரியாயிடுச்சு,
ஆனால் ஃபுல்லாக கம் இவர் சொன்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை.
இப்போ எடுத்துட்டு இருக்கிறாரு.
அது ஒரு மாதம் எடுக்கும், ரெண்டு மாதம் விட்டுடுவாங்க. அது வந்து நம்ம சொல்ல.
ஓகே ஓகே ஓகே.
ஆனால் வந்து எடுத்ததுக்கு பலன் நிறைய இருக்குது, சென் பர்சன்ட் இருக்குது.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
ஐயா நீங்க சொல்லுங்க, நிறைய விஷயங்கள் அவங்களே சொல்லிட்டாங்க, நீங்க ஏதாவது சொல்றதுக்கு இருக்கா இல்ல அவங்க சொல்லி முடிச்சிட்டாங்களா?
அவங்க ஒரு சில விஷயம் மறந்துட்டாங்க. ஆக்சுவலாக அஞ்சு நாள் கிடையாது, நம்ம இளநீரில் கொடுக்குறதே வந்து மூணு நாளைக்கு தான், ஆறு வேளை.
ஆ
அதில் வந்து இவங்க வந்து அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா வந்து நாலாவது வேலை, அதாவது மொதல் நாள் சாயங்காலம் இங்கே கொடுக்குறாங்க.
ஆ காலையில்.
அதுக்கப்புறம் வாங்கினதே ஈவினிங் தானே, காலையிலையா?
ஆஹா மார்னிங்.
அப்போ ரெண்டு வேளை இங்கே, அங்கே ஒரு வேளை, மூணு நாளும்.
இல்லை, நம்ம மூணு நாளும் சாப்பிட்டேன். மூணு நாள் சாப்பிட்ட பிறகு தான் இங்கேருந்து போனோம்.
ஓகே ஓகே ஓகே.
நாலாவது நாள் நீங்கள் சொன்னீங்க என்ன பண்ணீங்க?
ஆனால் ஆப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, செக் பண்ணிவிட்டு ஆப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ணதாக சொன்னாங்க. ரிப்போர்ட் எடுத்து அங்கே போயும் ரிப்போர்ட் எடுத்தாங்க இல்லை?
ஆ அங்கே போனோன்னா அங்கே போகிற வழியில் நமக்கு ச வெளியே வந்துருச்சு.
Okay okay okay.
என்ன நண்பர்களே, கிரியேட்டின் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் மருந்து எடுத்திருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு. உங்களுக்கும் டயாலிசிஸ் பண்ணுறீங்க இல்லை கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னா தாராளமாக இவர் தொடர்பு கொள்ளலாம். கிட்னி கிட்னி சார்ந்த பிரச்சனை, கிட்னியில் கல் இருக்குது அப்படின்னா தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். பித்தப்பையில் கல்லுனாக கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னாக்க படித்த பட்டதாரி மருத்துவர் மூலமாக ஐயா கொடுக்குற மருந்துகளையும் ஆலோசனை பெற்று நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வழங்க நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை இன்னும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.